அந்த மக்களில் ஒருத்தன் சார் நான். எனக்கு அந்த வேதனை இருக்குது சார். அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த பொம்பளை இப்படி திமிரா பேசிக்கிருக்கா, இதை கண்டிக்கணும்ப்பா, இது பொது சமூகத்துக்கு கொண்டு போகணும். இவளோட போதைக்கு நாங்கள்லாம் ஊர் ஆக முடியாதுல்ல. ஆ,
நீங்க எவ்வளோ பணக்காரனா இருந்தாலும், எவ்வளோ வசதியா இருந்தாலும், ஃபாரின்ல இருந்தாலும் பிசி எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க.
யாரா இருந்தாலும் அது உங்க பர்சனல் சார்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் தவறு சார். தண்ணியை போட்டு வந்து உட்காந்து OBC சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் நான். ஏன்னா அந்த சமூகத்துக்காக பேசக்கூடிய OBC சமூகம் இடஒதுக்கீடுல வந்தவன் பூரா கொலகாரன்னு சொன்னால்
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
குடியாரன், கஞ்சா குடிக்கி இவங்கெல்லாம் பிரித்து காட்டுறீங்கல்ல, அது மாதிரி இவ ஒரு குடியார சிரிக்கி, எதை எப்போ பேசணும்னு தெரியாது, யாருக்காவது ஏதாவது பேசுவா. காணொலி எத்தனையோ வந்திருக்கு. இவன் நடந்து போயில என்ன கூத்து பண்ணா தண்ணியை போட்டு. ஐயா உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, அவங்க சொன்னதை வச்சுட்டு இவ ஆடுறா பொம்பளை. அவங்க சலங்கை கட்டி விட்டுருக்காங்க, இவ ஏதோ பேர் வாங்கணும்னு பிறக்கி திணிச்சிருக்கி. ஏன்னா இவ ஒரு பிறக்கி திணிச்சிருக்கி. ஏன்னா நீங்கள் நினைக்க பெண்மணினாலும் பெண்மணி மாதிரி நடந்துக்கிறேங்க.
ஒரு பெண்மணி சார் ஆயிரம் தான் இருந்தாலும்.
அவளோட நடவடிக்கையெல்லாம் பாருங்கங்க. இவங்க ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேன் இந்தியா முழுதும்? எடுத்து அவங்க வகுத்து தெரிஞ்சு போயிடும் சார். பார்ப்பன சமூகம் இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும் சார். எல்லாருக்கும் சாதி வாரியா கணக்கெடு. ஆம்பளை இவ்வளோ தைரியமா பேசுறீல்ல, சாதி வாரி கணக்கெடுப்பா இது
இல்லைங்க, அமித்ஷா பேசாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா OBC SC/ST மக்களுக்கு வந்து ஒரு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காரு.
சார் பண்ணி பார்க்கட்டும் சார். அப்புறம் நாட்டில் என்ன கலவரம் நடக்குதுன்னு ஏற்கனவே இவங்க ஒரு குரல் எழுப்பி தான் சார் அடங்குனாங்க. மோடி சொல்லி அமித்ஷா சொல்லி இவ ஆடுறான்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் அவங்க அடுத்த ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, அது உறுதியாக இந்தியா கூட்டணி தான் வெல்லப்போகுது. இவங்க ஆட்சிக்கு வந்தால் நாடு நாசமாக போகும்ன்றது அவங்களோட வாயிலிருந்து வர வார்த்தைகளே போதும். என்ன அர்த்தத்தில் பேசுகிற? இந்த வார்த்தையை உடனடியாக மன்னிப்பு கேட்கலை, அடுத்த வீடியோ போட்டு இந்த மாட்டுத்தாவணியில் உன்னுடைய உருவ பொம்மை கண்டிப்பாக தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக எரிச்சிருவோம். 65,000 சம்பளம் வாங்குறது உங்களுக்கு ஏழை, 8,000 சம்பளம் வாங்குற எங்கள் வீட்டு பிள்ளையே நாங்கள்லாம் வந்து உங்களுக்கு பணக்காரனை இடஒதுக்கீடை கட் பண்ணணும். என்ன வாய் கொழுப்பு உங்களுக்கெல்லாம், உங்களெல்லாம் வாயிலே வெட்டணும். நீ மாட்டுத்தாவணி வந்து பாரு முத, அங்கே கொய்யாப்பழம் விற்கிறவ, ஆரஞ்சு பழம் விற்கிறவ, ஏன்னா சாத்துக்குடி விற்கிறவ, பேரிச்சம்பழம் விற்கிறவன், ஏன்னா பாக்கெட்டில் பாப்கார்ன் விற்கிறவன், இவன் பூரா OBC சமூகம் தான். எந்த பாப்பாத்தியாவது அந்த மாதிரி ஏதாவது ஒரு கடை ஓட்டு விற்றுருக்காளா? இல்லை எங்கேயாவது ரோட்டில் பூ வியாபாரம் பார்த்துருப்பாளா?
வேலை கிடைக்காம.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
2 நாளாக பார்த்தீங்கன்னாக்க இணையதளத்தை பூரா சுற்றிக்கிட்டு இருக்கு. நடிகை Kasthuri வந்து ஓபிசிக்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கவே கூடாது, அதை ஒருபோதும் நான் ஏற்க மாட்டேன், அவங்களுக்கு என்ன கொள்ளைங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இந்த கோட்டாவில் வந்த கொலகார பாவிகள், கொலகாரர்களே வந்து பார்த்தீங்கன்னா கோட்டாவில் வர்றவங்க தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து எல்லா பக்கமும் வைரலாக போய்கிட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க? முதல்ல
இல்லை, இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் வாய் கொழுப்பு அதிகம்ன்றதை தான் நான் சமீப காலமாக அந்த அம்மா நிரூபிச்சுக்கிட்டே வராங்க. எவன் கொடுக்குற தெம்புல இந்த மாமாக்காரி பேசுகிறான்னு தெரியலை. ஏன்னா இந்த மாமாக்காரி ஊடால சீமான்லேருந்து எல்லா பேருக்கும் மாமா வேலை பார்த்தது வெட்ட வெளிச்சமாக வந்துச்சு. இவளே பெண்ணுனாலும் அவங்களுக்கு அடக்கமாக தானே பேசிக்கிருந்தோம், மரியாதை கொடுத்துட்டு தானே இருந்தோம்.
ஒரு பெண்ணில் சார் என்ன இருந்தாலும்
அதுக்காக ஓபிசி சமூகம் பூரா கொலகார பயல்கள்னு சொன்னால் என்ன அர்த்தத்தில் இந்த பொம்பளைகள் சொல்கிறாங்க? இவங்களுக்கு என்ன வாய் கொழுப்பு? நான் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வந்து அவங்க வன்மையாக கண்டிக்கிறேன் முத. ஏன்னா வாய் கொழுப்பெல்லாம் வெளியில் வச்சுக்கணும். இவளுக்கு என்ன தெரியும் முத? இந்த பொம்பளைக்கு என்ன தெரியும்? இந்த ஓபிசி சமூகம் என்ன பாடுபட்டுக்கு இருக்கான்? இவளுக்கு மாதிரி ஏசி ரூம்லையும் பகுமானத்தில் ஏசி ஹோட்டல்லையும் ரூம் போட்டு பணம் சம்பாரிச்சுக்கிட்டாளுகளா? அவ்வளோ எம்ஏ எம்பில்டுன்னு எத்தனையோ டிகிரி முடிச்சுவன் இன்னும் கொத்தனாராக இருக்கான் சார். இடஒதுக்கீடு கிடைக்காம இந்த ஓபிசி சமூகத்தில் இவங்க அந்த காலத்தில் மன்னர் காலத்தில் இவங்க கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து தான் அரண்மனையில் வாழ்ந்தவங்க. அப்பயுமே இந்த காவலனாக இருந்தவங்க பூரா ஓபிசி சமூகம். இப்பெல்லாம் வெளியே வந்திருப்பாளா பொம்பளை முத? தென் மாவட்டங்கள்ல இல்லை, சென்னையிலே பார்க்கட்டுமே, எத்தனை டிகிரி ஓல்ட்ரு வெள்ளரிக்காய் வித்துட்டு தட்டு வண்டி தள்ளிக்கிட்டு அன்றாடு சோறு தட்டுக்கடை போட்டிருக்கான். இந்த பக்கம்லாம் எங்கள் பகுதிகளெல்லாம் மதுரையெல்லாம் 2 டிகிரி முடிச்சிருப்பான் சார், வேலை கிடைக்காம கொத்தனாரா இருக்கான். எத்தனை பேர் வெள்ளரிக்காய் வண்டி வச்சிருக்கான், ஆட்டோ ஓட்டிக்கிருக்கான் தெரியுமா? நீ மாடு தாவணி வந்து பாரு முத. அங்கே கொய்யாப்பழம் விற்கிறவ, ஆரஞ்சு பழம் விற்கிறவ, ஏன்னா சாத்துக்குடி விற்கிறவ, பேரிச்சம்பழம் விற்கிறவன், ஏன்னா பாக்கெட்டில் பாப்கார்ன் விற்கிறவன், இவன் பூரா ஓபிசி சமூகம் தான். எந்த பாப்பாத்தியாவது அந்த மாதிரி ஏதாவது ஒரு கடை ஓட்டு விற்றுருக்காளா? இல்லை எங்கேயாவது ரோட்டில் பூ வியாபாரம் பார்த்துருப்பாளா? எந்த பாப்பாத்தியாவது வெள்ளரிக்காய் கொய்யாப்பழம் விற்றுறதை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
நீ நல்லா
இப்போ சொல்கிறாள் இந்த ஓபிசி சமூகத்துக்கு இடஒதுக்கீடு வேணாம், கொலகார சமூகம்னு என்ன அர்த்தத்தில் சொல்கிறா? வெயிலில் ஒரு மணி நேரம் உங்களால் நிற்க முடியுமாடி? நான் கேட்குறேன்.
சார், ஆயிரம் தான் ஒரு பெண் சார் அவங்க.
பொம்பளைன்றதுனால பெண்ணுன்றதுனால தான் குறைச்ச வச்சு மரியாதை கொடுக்குறான். அந்த மரியாதையை காப்பாற்றிக்க தெரியல. இடஒதுக்கீடை நீக்கணும்ன்றானா இவளுக்கு என்ன அர்த்தத்தில் சொல்கிறாப்புல? இந்த அம்மாவுக்கு என்ன தெரியும் முத? இடஒதுக்கீடுல இன்னைக்கு எவ்வளோ நசுங்கின சமூகம் பூரா கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. சமீப காலங்களில் தானங்க இந்த 50 ஆண்டுகளாக தானங்க முன்னேற்றம். அதுக்கு முன்னாடி இவங்க ஆதிக்கம் தானங்க இருந்துச்சு. ஓ, உயர் நீதிமன்றத்தில் இவங்க ஆதிக்கம், உச்ச நீதிமன்றத்தில் இவங்க ஆதிக்கம், ஐஐடி, என்ஐடி இது போன்ற பெரிய கல்வி நிறுவனங்களில் இவங்க ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கு. ஏன்னா இப்போ தான் சமீபத்தில் ஒவ்வொரு துறையிலையும் வழக்கறிஞர்லேருந்து மருத்துவர்லேருந்து ஒவ்வொரு துறையிலையும் ஒரு ஆட்டோ ஓட்டுனவனோட மூணாவது இன்னும் முதல் தலைமுறை வந்துக்கு இருக்காங்க. ஓபிசி இல்லைன்னா அந்த முதல் தலைமுறைக்கு எங்கே இடம் கிடைக்கும்? உங்களை மாதிரி பகுமானமாக எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இன்னும் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
அவங்க இடபிள்யூஎஸ் கொடுத்தா நீங்க சொல்லலாமா சார்? குறை சொல்லலாமா?
இடபிள்யூஎஸ் உங்க இவ்வளோ பேசுகிறவங்களுக்கு இவங்களுக்கு எதுக்கு இடபிள்யூஎஸ் கொடுத்தாங்க? இல்லை, இடஒதுக்கீடுல திண்டு கொழுக்கிற ஒரே சமூகம் பார்ப்பன சமூகம். இடபிள்யூஎஸ்ன்னு ஏங்க இதுக்கு முன்னாடியும் அவங்க என்ன கணக்கு சொல்கிறாங்க?
அவங்க இப்பத்தானே சார் வந்திருக்கு இடபிள்யூஎஸ்.
பார்ப்பன சமூகத்துக்கு 65,000 ரூபா மாத சம்பளம் இருக்கலாமா, ஒரு 5 கிரவுண்டில் ஒரு வீடு இருக்குமா, 5 ஏக்கர் நிலம் இருக்கலாமா, வருஷத்துக்கு 8 லட்சத்துக்கு மேலே சம்பாத்தியம் இருந்தால் அவர் ஏழையாம், அவங்களுக்கு இடபிள்யூஎஸ் கொடுக்கணுமா? ஆனால் 10,000 8,000 ரூபா சம்பளத்துக்கு என் வீட்டுக்குள்ள ஜவுளி கடையில் கஷ்டப்படுறான் ஓபிசி சமூகம். ஏண்டி உங்கள் பகுமானம் 8,000 ரூபாய்க்கு ஒரு நாள் ஃபுல்லாக 10 மணி நேரம் 12 மணி நேரம் நின்றுட்டு ஜவுளி கடையிலையும் ரோட்டில் பூ விற்றுட்டும் ஒரு 200 ரூபா 300 ரூபா 10,000 ரூபா சம்பளத்துக்கு இன்னும் என் வீட்டு பொம்பளை பிள்ளைய வேலைக்கு போகுதுங்க. அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பகுமானமாக இருக்குது. எந்த ஐஎச்சி போய் அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? 65,000 சம்பளம் வாங்குறது உங்களுக்கு ஏழை, 8,000 சம்பளம் வாங்குற எங்கள் வீட்டு பிள்ளைய நாங்கள்லாம் வந்து உங்களுக்கு பணக்காரனை இடஒதுக்கீடை கட் பண்ணணும். என்ன வாய் கொழுப்பு உங்களுக்கெல்லாம், உங்களெல்லாம் வாயிலே வெட்டணும், சும்மா விடக்கூடாது.
மதுரைக்காரன் இருக்கா, நீங்க இதுக்கு இப்படி பேசலாமா சார்?
சார் மதுரைக்காரனுக்காக பேசலை சார், ஒட்டுமொத்த சமூகத்துக்காக பேசுகிறேன் சார். இப்போ என்ன வாய் கொழுப்புல இந்த பொம்பளை பேசுகிறா? 8,000 ரூபா சம்பளத்துக்கு இன்னைக்கு என் பிள்ளைய வேலைக்கு போய்கிட்டு இருக்கு ஜவுளி கடையில். ஏன் இதே சென்னையில் சரவணா ஸ்டோர்லேருந்து எல்லா நகைக்கடையிலையும் இப்போ அந்த இதில் டி நகரில் பார்த்தது இல்லையா? 8,000 10,000 15,000க்கு மேலே சம்பளத்தை கஷ்டப்பட்டு இருக்கு அன்றாடும் காட்சிகளா. எத்தனை பேர் பால் பூத்து காலையில் போட்டுருக்கா. கோயிலில் சங்கராச்சாரியன்றவன் ஒருத்தனை வெட்டி போட்டு போனாங்கல்ல, அது உனக்கு கொலையா தெரியலையா? இன்னைக்கும் இந்தியா முழுதும் ஆர்எஸ்எஸ்காரன் பண்ணுற அட்டுழியம், மாடு வச்சிருந்தேன் கறி வச்சிருந்தேன்னு சொல்லி பல கொலைகளை பண்ணுறேன். அவங்கெல்லாம் கொலகாரங்களா தெரியல. அயோக்கிய சிரிக்கு காந்தியை சுட்டு கொண்டதே ஆர்எஸ்எஸ்காரங்க தான். அப்போ அவன் தானே கொலகாரன், தேசத்தந்தைன்னு சொல்கிறோம், அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. ஒரு பக்கம் கொலையும் பண்ணுறீங்க. ஆனால் ஒட்டுமொத்த பலியை யார் மேலே போடுறீங்க? நாங்கள் தான் கிடைச்சோமா உங்களுக்கு? இடஒதுக்கீடு பெறுற சமூகம் சொல்கிற. அப்போ நீ எதை படுற? நீ இடஒதுக்கீட்டில் தானே இருக்க. என்ன அர்த்தத்தில் பேசுகிற? இந்த வார்த்தையை உடனடியாக மன்னிப்பு கேட்கல, அடுத்த வீடியோ போட்டு இந்த மாட்டுத்தாவணியில் உன்னுடைய உருவ பொம்மை கண்டிப்பாக தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக எரிச்சிருவோம்.
அது வன்முறை ஆகல சார்.
என்ன வன்முறை? வன்முறையை எதிரி என்ன ஆயுதத்தை தேர்ந்தெடுக்க சொல்றானோ அவன் கையிலிருந்து வர வார்த்தையில தான் சார் இருக்கு. இந்த அம்மாவோட பேச்செல்லாம் எப்படி இருக்கு? இவங்களை யார் இப்போ பேச சொன்னா? இவங்க என்னமோ இட ஒதுக்கீடு தர சிஓவா இல்லை மினிஸ்டரா இருக்காங்களா? எவன் வாயது எவன் சொல்லி இந்த பொம்பளையால் பேசிக்கிருக்காங்க? தொடர்ச்சி அந்த மாதிரி வாய் கொழுப்புல எந்த அயோக்கிய போய் தூண்டி விடுறான்னு தெரியல. இது ரோட்ல நடக்க முடியாத லெவலுக்கு போக போகுது மொத்தத்துல. ஏன்னா சினிமாக்குள்ள இருக்கம்ன்றது சார்.
இது மிரட்டுற மாதிரி சார், இது மிரட்டுற மாதிரி ஆயிடும் உங்களுக்கு. ஒரு பெண்மணி மிரட்டலாமா என்ன
என்ன பெண்மணி இவங்க, பெண்மணி மாதிரி நடந்துக்கிறணும் அடக்க ஒடுக்கமா. அன்னைக்கு அவங்க காத்துல பறக்க விட்டதை பார்த்தீங்கல்ல, எல்லா பையிலும் பார்க்கணும். சினிமாக்காரி தான், கூத்தாடி தான் இருந்தாலும் எவன் சொல்லி ஆடுறான்னு பேசுற, ஆடுறதுக்கு தானே ஆடுறான். எவனோ ஏதோ தூண்டி விட்டா இவ பேசாம பேசிட்டு போயிடுறது அந்த பொம்பளையாளு. என்ன அர்த்தத்துல பேசுறாங்க?
சார்? இவங்க மட்டும் சொல்றா நீங்க குற்றச்சாட்டுறீங்க. இன்னைக்கு அமித்ஷாவே கூட பார்த்தீங்கன்னா OBC SC/ST மக்கள்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்யப்பட்டு இருக்காரு. மோடியோட உதவியாளர் கூட அதை சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஆர்எஸ்காரர் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லாதையா Kasthuri சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல, மோடி சொல்லி அமித்ஷா சொல்லி இவ ஆடுறான்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்துல அவங்க அடுத்த ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, அது உறுதியா இந்தியா கூட்டணி தான் வெல்லப்போகுது. இவங்க ஆட்சிக்கு வந்தா நாடு நாசமா போகும்ன்றது அவங்களோட வாயிலிருந்து வர வார்த்தைகளே போதும். ஏன்னா இதை RSS காரன் சொல்றான். இவங்களோட எண்ணம் என்னன்னா, இருக்க ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒடுக்கணும். இவங்களோட புத்தியே வந்து ஒடுக்கி அடிமைகளா வச்சிருக்கணும்னு நினைக்கிறான். அது இனிமே இந்தியாவில் நடக்க போறதில்ல. அந்த இது
இல்லைங்க, அமித்ஷா பேசாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் OBC SC/ST மக்களுக்கு வந்து ஒரு லட்சம் சொல்லியிருக்காரு.
சார் பண்ணி பார்க்கட்டும் சார். அப்புறம் நாட்டில் என்ன கலவரம் நடக்குதுன்னு பார்க்க ஏற்கனவே இவங்க ஒரு குரல் எழுப்பி தான் சார் அடங்குனாங்க. ஊடால ஒரு சட்டத்தை போட்டு அதை எடுக்க வச்சதுக்கு CAA அது இன்னும் 2-3 இதுகளை வந்து விமர்சனமாக கொண்டு வந்தாங்க, வேகமாக அழுத்தமாக.
சிஏவா? ஆமா,
இப்போ ஒடுங்கித்தானே இருக்காங்க. தேர்தலில் அவங்களுக்கு கண்டிப்பான பாடம் கிடைக்கும் சார். இதில் களிமண் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில OBC சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம் பின்னாடி போய் நிற்கிறான். அவனை இட்டு தான் நம்ம ஒட்டுமொத்த ஆளுகளை அவன் அடிமையாக்கணும்னு நினைக்கிறான். இந்த அடிமைத்தனத்தை போக்குறதுக்கு சிந்திக்க வேணாமா? குறைஞ்சபட்சம் அங்கே கூட போகிற ஆளுங்க சிந்திக்க வேணாம். அவன் யாரு நம்ம யாரு மொதல் அதை பிரித்து பார்க்கணும். அவன் நம்மளை வந்து எப்போ பார்த்தாலும் அடிமையாக்குறதுல தான் இருக்கான். இந்த வாய் கொழுப்ப இன்னும் ரிசல்ட் வரல, பாதி மாநிலத்தில் தேர்தல் நடக்கலை, இப்போத்தான் நடந்து 26ஆம் தேதி கேரளா இந்த மாதிரி அசாம் போன்ற ஒரு 4 மாநிலங்கள் நடந்திருக்கு. இன்னும் 4 கட்ட தேர்தல் இருக்கு. அதுக்குள்ளே இவங்களோட பேச்சு இப்படி இருந்தா இவங்க ஆட்சிக்கு திரும்ப வந்தா என்ன நடக்கும்? இந்தியாவுக்குள்ள மிகப்பெரிய மத கலவரத்தை உண்டு பண்ணி விட்டுருவாங்க, மிகப்பெரிய சாதி கலவரத்தை உண்டு பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா எல்லாத்தையும் பிரிச்சாண்டு அவன் சுக்கு சுக்கா ஆக்கிட்டு போயிடுவான். அதுக்காகத்தான் குறைஞ்சபட்சமாவது இந்த மாதிரி இவங்களை வாய் கொழுப்பு அடக்கிறதுக்கு ஜனநாயகப்படி யாருக்கு வாக்களிக்கணும்ன்றதையும் சிந்திச்சு வாக்களிக்கணும். இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் இவங்க ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேன்? இந்தியா முழுவதும் எடுத்தா அவங்க வகுத்து தெரிஞ்சு போயிடும் சார். பார்ப்பன சமூகம் இந்தியாவில் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும் சார். எல்லாருக்கும் சாதி வாரியா கணக்கெடு. ஆம்பளை இவ்வளவு தைரியமா பேசுறீல்ல, சாதி வாரி கணக்கெடுப்பா? 56 இன்ச்சு வீரன் மோடி நெஞ்ச தூக்கி காட்டுறில்ல, நீ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அறிவிச்சு பார்த்துரு ஆம்பளை. அவனை சுத்தமான ஆம்பளைன்னு எதிர்பார்க்குறோம்.
அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க சார். அவங்கள பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை எடுக்க மாட்டோம்னு சொல்றதே இந்த மாதிரி அடிமைத்தனம் படுத்துறது தான். எடுத்தா அவங்க வகுசி தெரிஞ்சிரும்ல சார், பார்ப்பனிய சமூகம் எத்தனை பேர் இருக்கான் இந்தியாக்குள்ள அப்படின்னு இந்த நெக லெவலில் தெரிஞ்சு போயிரும்ல. அது இவன் இருக்கிறதுலே முடுக்கானா இருக்கான். குறுகிய எண்ணிக்கையில் உள்ளவன் மிகப்பெரிய பதவிகள்ல எல்லாம் இருக்கான். ஆனால் பெரும் சமூகமாக இருக்க SC/ST சமூகமும் OBC சமூகமும் மிகப்பெரிய பதவியில் இருக்க முடியல. என்ன காரணம்? கணக்கெடுத்துட்டா அவங்க பூரா இடஒதுக்கீடு கேட்டுருவாங்க, ஏறி போயிடுவாங்க, நமக்கு இடம் இல்லாமல் போயிடும். அந்த ஆளுமை வந்துடக்கூடாதுன்னு அயோக்கியத்தனத்தை இன்னும் அப்படியே அமைக்க அமைக்க வைக்கிறான். அவன் இருக்க பதவிகள் எல்லா பதவியும் உங்களுக்கு தெரியும். எந்த உயர் பதவி இருக்கோ எல்லா பதவியிலையும் பாப்பனன் தான் இருக்கான், பாப்பான் தான் இருக்கான். ஒரு கோர்ட்டில் ஒரு நீதிபதியாக வர முடியுதா? ஒரு இல்லை ஒரு பெரிய மருத்துவமனையில் உயர் டாக்டராக வர முடியுதா? வர விட மாட்டான். இங்கே தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு இருக்கிறதுனால தான் ஒரு சிலர் முதல் தலைமுறை படித்து ஒரு உயரத்தை எட்டியிருக்கான் கல்வியில். அது கூட இந்த அயோக்கிய பயலுக்கு வடக்கருங்களுக்கு பிடிக்கல போல. வடக்க நீ இந்த மாதிரி ஏதாவது சொல்லு. மெடிக்கல் காலேஜ் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை கட்டியிருக்கோம்? எதனால் கட்டணும்? எங்களோட இடஒதுக்கீடுல கட்டியிருக்கோம். அத்தனை மாணவர் அங்கே இருக்க அயோக்கிய பயலாம் இங்கே வந்து படிச்சுட்டு போயிட்டு எங்களே குறை சொல்கிறீங்க. நாங்கள் ஏதோ இருக்க இந்த இடஒதுக்கீடை பயன்படுத்தி முதல் தலைமுறை முதல் பட்டதாரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் இப்போ தான் எந்திரிச்சு வரேன். அது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஆனா உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்றாங்களே ஓபிசிக்கு.
இல்லை ஐயா, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அவங்க சொன்னதை வச்சுட்டு இவ ஆடுறா பொம்பளை. அவங்க சலங்கை கட்டி விட்டுருக்காங்க. இவ ஏதோ பேர் வாங்கணும்னு பிறக்கி திணிச்சிருக்கி. ஏன்னா இவ ஒரு பிறக்கி திணிச்சிருக்கி. ஏன்னா நீங்கள் நினைக்க பெண்மணினாலும் பெண்மணி மாதிரி நடந்துக்கிறேங்க.
ஒரு பெண்மணி சார் ஆயிரம் தான் இருந்தாலும்
அவளோட நடவடிக்கையெல்லாம் பாருங்கங்க. எல்லா பொம்பளையும் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்காங்க. தண்ணியை போட்டுட்டு தள்ளாடிக்கிட்டு
சார் ஒரு இன்டர்வியூ இருக்காங்க சார் அவங்க.
என்ன இன்டர்வியூ அவங்க சினிமாக்காரியெல்லாம் என்ன கூத்து பண்ணுவாலும் எங்களுக்கும் தெரியும் சார். நாங்களும் சினிமாவில் தொட்டு தொட்டு இருக்கோம் சார்.
சார் கருத்தில் ஒரு எதிர்கொள்ளுங்க சார்.
சினிமா துறையில் கருத்து சார், கருத்தாக தான் சொல்கிறோம். கருத்து சொல்கிறதுக்கும் ஒரு தகுதி வேணும். நாங்கள் என்ன சொல்கிறோம், குடிகாரன் கஞ்சா குடிக்கி இவங்கெல்லாம் பிரித்து காட்டுறீங்கல்ல, அது மாதிரி இவ ஒரு குடியார சிரிக்கி, எதை எப்போ பேசணும்னு தெரியாது, யாருக்காவது ஏதாவது பேசுவா. காணொலி எத்தனையோ வந்திருக்கு. இவன் நடந்து போயில என்ன கூத்து பண்ணா, தண்ணியை போட்டு எத்தனை இடத்துல டாப்பை போட்டான்னு எல்லா காணொலியும் வருது. அதை வச்சுட்டாவது ஒரு மரியாதை பொம்பளைக்கு
நீங்க ஒரு கட்சி தலைவர் சார், அப்படி விமர்சிக்கணுமா? நான் தனிப்பட்ட வாழ்க்கையை போய்கிட்டு.
சார். அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை விமர்சனம்னு அவசியம் நமக்கு இல்லை.
சரி,
அவங்க விட்ட வார்த்தைக்காக சொல்கிறோம், புரியுதுங்களா? அவங்க முறையாக பேசினால் நாங்களும் முறையாக பேசுவோம்.
கரெக்ட்.
அவங்களோட வாழ்க்கைக்குள்ளே போக மாட்டோம்.
ஆயிரம் தான் அது உங்க பர்சனல் சார்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் தவறு சார். தண்ணியை போட்டு வந்து உட்காந்து OBC சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் நான். ஏன்னா அந்த சமூகத்துக்காக பேசக்கூடிய OBC சமூகம் இடஒதுக்கீடில் வந்தவன் பூரா கொலகாரன்னு சொன்னால் அந்த சமூகத்தில் தான் நானும் பிறந்திருக்கேன். ஒட்டுமொத்த சமூகத்தோட ஒரு ஆளாக தானே தமிழக முன்னேற்ற கழகம் இருக்குது, இயங்கிக்கிட்டு இருக்கான். அப்போ அதுக்கு குரல் கொடுக்கலன்னா நான் என்ன மனுஷனாக இருப்பேன்? அவள் தனி மனிதனுக்குள்ளே தலையிட, அவளோட தனி இதுக்குள்ளே தலையிடனா மீடியாவில் பேசக்கூடாது போதையை போட்டு. அவளோட நடவடிக்கைகள் எல்லாம் கண்டிக்கத்தக்க விஷயம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் நெறியாளர் கேட்குறதுக்கும் இவ தப்பிக்கிட்டு பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நிதானங்கள் இருக்குல்ல சார். இன்னைக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. யாரையும் நம்ம ஒரு தனி மனிதனை விமர்சிக்கணுன்றதா அவசியம் தமிழக முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் இடஒதுக்கீட்டில் வர்றவன் பூரா கொலகாரன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த சமூகத்தை சார்ந்தவன் தான் நானும், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் தான், அதுலேருந்து வந்தவன் தான் நானும். அப்போ எங்களுக்கு வலிக்க முடியல இவ சொல்கிற வார்த்தையில். அப்புறம் இவளை கண்டிக்காமல் என்ன செய்ய சொல்கிறீங்க? என்ன அர்த்தத்தில் சொல்கிறீங்க? கண்டிக்கத்தான் சார் வேணும். அந்த மக்களில் ஒருத்தன் சார் நான், எனக்கு அந்த வேதனை இருக்குது சார். அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த பொம்பளை இப்படி திமிரா பேசிக்கிருக்கா, இதை கண்டிக்கணும்ப்பா, இது பொது சமூகத்துக்கு கொண்டு போகணும். இவளோட போதைக்கு நாங்கள்லாம் ஊறுகாக முடியாதுல்ல. இவளோட திமிருக்கு நாங்கள்லாம் ஊறுகாக முடியாது. போதையை போட்டு என்ன வேணாலும் பேசலாம்னா இவளுடைய பார்ப்பன திமிருக்கு நாங்கள் இரையாகக்கூடாது, கண்டிக்கணும்ல. அவ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிருக்கானா அந்த மீடியாவில் இத்தனை எது சாதியாத்தான் பேசணும்.
நீங்களும் ஜாலியாக தானே சார் பேசுறீங்க. இப்போ அவங்கள நீங்களும் ஜாலியாக தான் பேசுறீங்க.
சாதியை வச்சு தானே இவ சொல்றா கொலகாரன்னு. சாதிக்காரன் பூரா கொலகாரன். இந்த சாதி இடஒதுக்கீட்டுல வந்தவன் பூரா கொலகாரன்னு சொல்றதுக்கு இவளுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எத்தனை கொலையை இவ பார்த்துட்டா தெரியாம தான் கேட்குறான். என்ன அர்த்தத்தில் இந்த சமூகத்தை ஒட்டுமொத்த சமூகத்தையும் கொலகாரின்றா? எதையும் அப்ப ஒருத்தனும் கண்டிக்காம இருக்கிறதா என்ன சார் இது அர்த்தம்? இப்படியே விட்டுட்டு போறதா? இப்போ இந்த வார்த்தையை வாபஸ் வாங்கலைன்னா நாங்கள் குடும்பாவி எரிப்போம் சார் மதுரை மாட்டுத்தாவணியில்.
இறுதி என்ன சொல்ல வர்றீங்க?
இறுதியாக என்ன சொல்ல வரோம், Kasthuriயும் மோடியாக இருந்தாலும் சரி அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை பயன்படுத்தினதுக்கு எல்லாருமே மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா ஒட்டுமொத்த அவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்க, இடஒதுக்கீடை நீக்குவோன்னு தான் சொல்றேன். இவன் இடஒதுக்கீடுல வந்தவன் பூரா கொலகாரன்றான். அப்போ இவளோட வாய் கொழுப்பு இருக்குல்ல, அந்த அவங்க சொன்னதுகளுக்கு வார்த்தை உச்சரிப்பு வேற. அவன் அதிகாரத்துக்கு வந்தா செய்ய போறேன்றான். இவளுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இவ எப்படி கொலகாரன்னு சொல்லலாம்? அந்த வார்த்தையை தான் நம்ம ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பா. ஏன்னா அவன் அதிகாரத்துக்கு வந்தால் நாங்கள் இதெல்லாம் செய்வோம், உயர் சமூகத்துக்கு ஜால்ரா அடிக்கிறவன் அவன். மோடி வந்து OBC சமூகத்துல பிறந்திருக்காப்புல, காசுக்காக தன்னுடைய பதவிக்காக ஏதோ ரெண்டு நாய் RSS கும்பல் வந்து எலும்பு துண்டை தூக்கி போடுறதுனால அந்த சுகத்தை அனுபவிக்கிறாப்புல இல்லை, அந்த சுகத்துக்காக அந்த அவங்க சொல்கிறபடி ஆடுறாரு. ஆட்டி வைக்கிற அட்டை பொம்மைன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா அமித்ஷா கூட அவங்களோட கூட்டாளிகள். அங்கே ஆட்டக்காரர், இங்கே ஒரு ஆட்டக்காரி. இவன் நேரடியாகவே சினிமாக்காரி தான், கூத்தாடி தான். போதையை போட்டு ஆடுவா, போதை இல்லாமல் ஆடுவா, துணி இருந்தும் ஆடுவா, துணி இல்லாமல் ஆடுவா. ஏன்னா அந்த பொம்பளை அப்படி ஆளு சார்.
இப்படிலாம் பேசலாமா சார்?
அவர் நடந்துக்கிட்ட முறையை வச்சு தான் சார் சொல்கிறான். நம்ம என்ன அந்த பொம்பளை தனியாக விமர்சிக்கணும்னு ஆசையா சார்? ஒட்டுமொத்த OBC சமூகத்தை கொலகாரன்றா, நீங்கள் அதை எப்படி கண்டிக்காமல் இருப்பீங்க? அதை கேட்கக்கூடாது. அப்போ நான் அந்த சமூகத்தை சார்ந்தால் தானே, அதில் வரக்கூடிய OBC சமூகம் அட்டவணை சமூகத்தில் நாங்களும் ஒரு ஆள் தானே சார்.
இல்லை சார்,
அப்போ நான் கேட்காம யார் கேட்கறது? நான் ஒரு அமைப்பு நடத்துகிறேன் சார், கண்டனத்தை தெளிவுபடுத்தணும். இப்போ பாமரனுக்கு தெரியாது, என்னென்னமோ பேசுகிறான்ட்டு போயிடுவாங்க. நம்ம அதை காதில் கேட்டுட்டு அப்படி கடந்து போக முடியாது சார். இதை கண்டிக்கலைன்னா தவறாக போயிடும் சார். அதி விரைவில் அந்த பொம்பளை மன்னிப்பு கேட்கணும் இதே சோசியல் மீடியாவில். இல்லைன்னா கொடும்பாவி தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக எரிக்கப்படும்.
நன்றி சார்.
நன்றி.